Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. vijay இப்போ அவங்களுடைய குருநாதர், அவங்களுடைய வழிகாட்டி இருக்கிறாங்க இல்லையா, அவருடைய கல்யாண வீட்டுக்கு போயிட்டார் நேராக. ஃபைவ் ஸ்டாரா செவன் ஸ்டார் ஹோட்டலான்னு தெரியலை, நேரடியாக போயிட்டார். சரி, எதுக்கும் போகாத vijay இங்கே எப்படி போகிறாப்புல? எத்தனை கல்யாணங்கள் நடக்கு, எத்தனை முக்கியமான சமுதாயத்தில் மிக முக்கியமான மனிதர்கள் இறப்புக்கள் நடக்குது, எதுக்கும் கலந்துக்கிடாத vijay ஜெகன்மோகன் ரெட்டியின் இல்ல திருமணத்திற்கு போனது ஏன்? அப்போ நம்ம யோசிக்கணும் இல்லையா? வாங்க, அப்படியே பின்னாடி போய் நான் ஒரு செய்தி சொல்கிறேன், பார்ப்போம். சரி, பனையூர் பங்களாவில் அந்த வீட்டில் ஒரு வீடியோ காட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய காம்பவுண்ட் இருக்கும். அந்த காம்பவுண்டில் இந்த சைடு ஒரு கேட் இருக்கும், ஒரு பத்தடி கேப்பில் வந்து இன்னொரு கேட் இருக்கும். ஒரே காம்பவுண்டு தான். அப்போது தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய செய்தி நிறுவனங்களில் செய்தி நமக்கு மக்களுக்கு என்ன கொடுக்குறாங்க தெரியுமா? நடிகர் vijay பங்களாவிலிருந்து மறு பங்களாவிற்கு செல்வதற்கு கார் பயணம், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அந்த கார் இப்படி வருது, இதிலிருந்து வந்து அப்படியே திரும்பி இதுக்குள்ளே போயிடுது. பத்தடி கேப்புக்குள்ளே வருது, பின்னாடியே எல்லாம் ஓடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஜெயலலிதா கூட செய்யாத விஷயம் அது. அரசியலில் பந்தாவை மட்டுமே முன்னிலைப்படுத்தி ஆண்களை ஓடவிட்டு அழகு பார்த்த ரசித்த ஜெயலலிதா செய்யாத ஒரு காரியத்தை நடிகர் vijay செஞ்சார். கட்சியோட பொதுச் செயலாளர் நீ அறிவிச்சிட்டே இல்லைங்க, சத்தியவத்தியில் ஒரு ஆளை அறிவிச்சிட்டீங்க, ஆனந்து, புஷி ஆனந்துங்கிற இவர் நேராக பொதுக்குழு கூட்டத்திற்கு அந்த நிக மூன்றாம் ஆண்டு நிகழ்ச்சிக்கு வர்றாரு. பின்னாடி அந்த ஆள் ஓடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. கார் எப்படி போகும்? ஏன் நாங்கள்லாம் ஒரு அரசியல் களத்தில் தளத்தில் இயங்குகிற ஆளுங்க. பல்வேறு கேஸு, போலீஸ் கேஸ் வாங்கி கோர்ட்டில் நின்று விடுதலை பெற்று வந்திருக்கிறோம். களவு கேஸு, ஆர்ப்பாட்ட கேஸு, அடிதடி கேஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. இந்த மக்களுக்காக, இந்த இனத்துக்காக ஒரு இயக்கத்தில் பாடுபட்டு கோர்ட்டிலெல்லாம் முடங்கப்பட்டு, பாஸ்போர்ட் முடக்கப்பட்டு பல லட்சங்களில், நான் வெளிப்படையாக சொல்லப்போனால் கோடிகளில் இழந்தவன் தான் இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது கூட. அரசியலில் அப்படி கிடையாதுங்க. ஒரு பொதுச் செயலாளர் ஓடி வந்துக்கிட்டு இருக்கான். இந்த ஜெயலலிதா மேலே வானத்தில் ஹெலிகாப்டரில் போகும்போது தரையில் கும்பிட்டு வணங்குற காட்சி, அந்த கேவலத்தெல்லாம் பார்த்தோம். அந்த கேவலங்களை உச்சகட்டமாகத்தான் அடுத்த தலைமுறை அரசியலாவது தழைத்து ஓங்கும் என்று நினைத்தால், இப்போ அடுத்த தலைமுறைக்கு தலைவராக யாரை வந்து நிப்பாட்டியிருக்காங்க தெரியுமா?
புற்றுநோய்க்கு வந்து கேன்சர் வந்தால் நீங்கள் விரதம் இருந்தால் போகும் என்று சொல்லக்கூடிய கேடுகட்ட சயின்டிஸ்ட் ஒருத்தன், ஒரு படிக்காத முட்டாள், ஒரு தற்குறி ஒரு அரசியல் தலைவராக மாறிவிட்டு அப்படி சொன்னால் பரவாயில்ல. ஒரு ஐபிஎஸ் படித்து முதல் நிலை தேர்வு எழுதி வெற்றி பெற்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடியவன், நீங்கள் விரதம் இருந்தால், கடவுளை நினைத்து விரதம் இருந்தால் கேன்சர் செல்லு அழிஞ்சு போகும்னு சொல்கிறேன்னு அப்படி ஒரு கேடுகட்டவன் அவன் வந்து அடுத்த தலைமுறைக்கு தலைவராக இந்த பத்திரிகைகளும் முன்னிறுத்துவது தான் தமிழர்களுக்கு பேர் ஆபத்து. ரெண்டாவது, பொய்யை மட்டுமே கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் வெக்கப்படாமல் ஒரு கேடுகட்ட இழிப்பிறவியாக ஒருத்தன் பொய் சொல்கிறோங்கிறது கொஞ்சம் கூச்ச நாச்சம் இல்லாமல் பேசக்கூடிய ஒருத்தன் சீமான். நீ தமிழ் தேசிய அரசியல் எங்களை விடவா நீ தமிழ் தேசிய அரசியல், நீ தூய தமிழ் தேசிய அரசியலை உண்மையாக பேசினால் இளைஞர்கள் வருவாங்க. உனக்கே தெரியும் நீ யார் வீட்டு நாயாக இருந்து குலைக்கிறாய்ன்னு சொல்லி. அவன் ஒரு தலைவர். அத்தனை பேர் இறந்த பிறகு கூட நீ சினிமாவுக்கு ஷூட்டிங் பயன்படுத்துறதுக்காகத்தான் அந்த காட்சியை நீ வச்சிருக்கங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. காட்சி இன்னும் கோர்ட்டில் தீர்ப்பு இன்னும் வரல, அது வேற, அது நம்ம சொல்கிறது இல்லை. பத்திரிகைகளில் அட்டைப்படத்தோடு ஆதாரமாக செய்தியை வெளியிட்டாங்க. பத்திரிகையாளர்கள்லாம் பதறி போய் கேட்குறான், சார் முப்பது பேருக்கு மேலே இறந்துட்டாங்க சார், முப்பது பேருக்கு மேலே சார் சார் கொஞ்சம் கூட மனப்பதற்றம் இல்லாமல் சூட்கேஸை மாதிரி பேக்கை தூக்கிக்கிட்டு நடந்து போகிறாங்க. அவன் ஒரு அடுத்த தலைமுறை தலைவன். எப்படி லிஸ்ட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்க. அண்ணாமலை, சீமா, vijay, இந்த அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடிய இதுகளில் வேணும். எப்படி புதிய தலைவர்கள் போராட்ட களத்திலிருந்து யாரும் வரவில்லை, அதான் சொல்லுவோம். அன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு வைகோ அவர்களைப் போல, ஒரு ராமதாஸ் அவர்களைப் போல, ஒரு திருமாவளவன் அவர்களைப் போல களத்திலிருந்து யாரும் வெளியில் வரல, சூழல்ல இருந்து யாரும் வெளியில் வரல. இவங்கெல்லாம் இவங்களோட பிம்பங்களை பாருங்கள், எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி ஆபத்தான இருக்கிற தோழர்களே. அப்படிப்பட்ட உருவாக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் நம்ம கல்விக்கூடத்தில் படித்து முடிச்சுட்டு நம்ம ஒரு டிகிரி வாங்குவோம்ல, பட்டம் வாங்குவோம்ல, அது மாதிரி எதிர்கால கார்ப்பரேட் அரசியல் சிந்தனைகளுக்கு எப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை தலைவர்களாக தமிழர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை முன்னிறுத்தி அவர்களை உற்பத்தி செய்யக்கூடிய இடங்களிலிருந்து முகங்காட்டுவது தான் இந்த கும்பல். அவங்க தான் தலைவர்கள். இப்போ அதில் ஒருத்தர் தான் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி, காங்கிரஸ் சேர்த்து அவங்க அப்பா ராஜசேகர் ரெட்டி ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து கீழே விழுந்த போது காங்கிரஸ் செய்த அந்த துரோகத்திற்கு, இல்லை என்றால் கட்சி தலைமை எடுத்த முடிவிற்கு கட்டுப்படாத ஜெகன்மோகன் ரெட்டி குடும்பம் அவ வந்து முதலமைச்சராக ஆக வேண்டும் என்பதற்காக காங்கிரஸை உடைத்து கொண்டு வெளியே வந்து பிஜேபி என்கின்ற ஒரு டீம் அவருடைய அதாவது பிளைண்டடு அஜெண்டாம்பாங்க, கண்ணுக்கு தெரியாது, நீங்கள் யாரெல்லாம் சாட்சி கீச்சியெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது, அப்படி ஆள் கூட இருந்தவன். அதே மாதிரி ஆட்சி பொறுப்புக்கு ஆந்திராவுக்கு வந்தவர் தான் ஜெகன்மோகன் ரெட்டி. பல லட்சம் கோடிகள் செலவழித்து அமராவதியில் ஒரு தலைநகரை உருவாக்குகிற சூழல் இருக்கிற பொழுது கட்டி முடிக்கப்பட்ட அத்தனை கட்டடங்களையும் வியாபாரிக்கு வெளியே போட்ட வேவை மக்கள் பணத்தை தூக்கி குப்பையில் ஓட்டுருவேன் புதிய தலைநகரத்தை அறிவித்தாங்க. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பல்லாயிரம், அதெல்லாம் வெளியில் பேசுகிறதுக்கு சங்கடமான விஷயங்க. மக்கள் பணத்தை குப்பையில், ஏன்னா ஜெயலலிதா ஒரு வட்டம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சட்டமன்றத்தை உற்பத்தி பண்ணாங்க, செஞ்சாங்க இடத்த மாற்றுறதுக்கு. ஆனால் ஜெயலலிதா வந்து கல்லூரியவே, ராணிமேரி கல்லூரியவே வந்து சட்டமன்றத்துக்கு கொண்டு வந்துட்டாப்புல. அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டடத்தில் இன்றைக்கி பார்க்கலாம், நீங்கள் மவுண்ட் ரோட் தீவுத்திடல் பக்கத்தில் பார்க்கலாம். இன்றைக்கி அதை அப்படியே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலாக மாற்றி வச்சுருக்காங்க, மருத்துவமனையாக இருக்கக்கூடிய சூழல். அப்படித்தான் ஆள்களை உருவாக்குறது மாதிரி அமராவதி தலைநகர் திட்டத்தையே கேன்சல் பண்ணி இன்றைக்கி சந்திரபாபு நாயுடு வந்த பிறகு வரோம். அப்படி உருவாக்கப்பட்டவன் தான் ஜெகன்மோகன் ரெட்டி. அது பாருங்கள், ஃபேண்ட்டு, பிஸ்கட் கலர் ஃபேண்ட்டு, வெள்ளை சட்டை. எனக்கு அந்த இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நான் மேக்ஸிமம் அப்படித்தான் போடுவேன். இப்போ நாம் சித்தாந்த ரீதியாக இருக்கும்போது தான் என்னெல்லாம் கருப்பு வெள்ளை தான் எனக்கு வந்து எப்பயும். ஆனால் அது மாறுச்சுன்னா நான் அதில் தான் இருப்பேன், நான் அப்படித்தான் நான் போடுவேன், அதான் விருப்பமும் கூட. ஆனால் சென்டிமெண்ட் கலர் என்று சொல்லி அதை வந்து அப்படியே அதே ஃபேண்ட்டு ஒயிட் ஷர்ட்டு, அதைத்தான் நீங்கள் பார்த்துருக்கலாம். vijay இன்றைக்கும் ஒரே ஃபேண்ட்டு தான் போடுவாப்புல, ஒரே கலர் சட்டை தான் போடுவாப்புல. அது யாருக்கு கொடுத்து அவங்க வந்து பயன்படுத்தி வெற்றி பாண்டா வெற்றி கண்டார்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி. இன்றைக்கி அவர் அந்த கெட்டப்பில் தான் இருப்பாங்க, அதே கெட்டப்பில் தான் vijay வருவாப்புல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் வீட்டு கல்யாணத்துக்கு ஓடுனாங்க. ஆனால் கரூரில் கம தமிழர்கள் இறந்த குடும்பத்திலிருந்து இருபது லட்சத்துக்கு வந்து தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவர்கள்ட்ட இரங்கல் வாங்க அவலம் நடந்தது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், பல காணொலியில் சொல்லியிருக்கிறேன், இந்த காணொலியும் ஒரு வார்த்தை அதை சொல்கிறேன். மானங்கெட்டவர்கள்ட்ட போய் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அவன் கூப்பிட்டா நீ போயிடுவியா? சிவகாசியில் என் நண்பன் ரவி என்பவர் தீக்குளித்து இறந்தார். நீற்று நோவுக்காக தலைவர் வைகோ அவர்கள் நடைபயணம் போகிற பொழுது, அந்த செய்தி இருட்டடிப்பு செய்கிற பொழுது என் நெருங்கிய நண்பர் தீக்குளிச்சு இறந்தார். அவருடைய மனைவிக்கு ஜெயலலிதா அவர்கள் கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் என்று சொல்லுகிற போது அதை நான் கையில் வாங்க மாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. உங்களுடைய நலத்திட்ட உதவிகளை நான் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை.
admk அரசாங்கத்தில் மறுத்தார் அவர். கொள்கைவாதி எப்படி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதுக்கு எடுத்துக்காட்டு தான் நீங்கள்லாம் இது. ஆனால் நீங்கள் போய் அவங்க வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டீங்களே, வாங்கிட்டாங்க, அவங்கள சொல்லி என்ன செய்ய, விஜயை சொல்லி என்ன செய்ய, போயிட்டாங்களே. துப்புரவு தொழிலாளிகளை கூட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து நீ வந்து ஆறுதல் தெரிவிக்கிறிய. மழைக்காலங்களில் இருக்கக்கூடிய வெள்ளப்பெருக்கில் தடுப்பதற்காக மக்களை கூட்டு வந்து நீ நூறு மூடை இருபத்தஞ்சி கிலோ அரிசி யாரா எப்படிரா தூக்கி சுமந்து கொண்டு போவாங்க? அறிவு இல்லையா? வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தியே. மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். இந்த லைன் வந்து அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். நான் அதுக்காகத்தான் இந்த காணொலி ஒரு பத்து பேருக்காவது ஒரு அறிவு முதிர்ச்சி ஏற்பட்டு ஒரு ஃப்ளாஷ் லைட் அடிக்குமேங்கிறதுக்காகத்தான் இந்த கற்று கற்றுக்கிறேன். வேறு ஒன்றுமே கிடையாது தொடர். யாரை எந்த இடத்துல வைக்கிறோமோ, நம்மளை மக்களை எந்த இடத்துல வச்சுருக்கான், நம்ம அவனை எந்த இடத்துல வைக்கணும், அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். கற்றோர் கற்றோரை காம் ஒருவர், அது இயற்கை. ஆனால் பணம் பணத்தோடு தான் போய் சேருங்கிறத கொண்டு போய் நம்ம விட்டுறக்கூடாது. ஜெகன்மோகன் ரெட்டி எங்கள் ஆர் வீட்டிலேருந்து எந்த இதுக்கு வந்திருக்கான் பாருங்க. இறப்பு நிகழ்ச்சிக்கு கூட கலந்து கொள்ளாத vijay இந்த இடத்துக்கு போய் சென்னையில் நடக்கிற நிகழ்ச்சி வாலண்டர்லாம் போயிருக்கிறாப்புல. இவங்க ரெண்டு பேரும் என்ன சினிமா நடிகர்களா? கேட்டில் நின்றுக்கிட்டு தன்னுடைய தொண்டர், பெண் தொண்டர் ஒருத்தர் அண்ணே அண்ணேன்னு குழந்தையோட கத்துகிற போது கூட ஓடி போய் Trisha வீட்டு நாயை கொஞ்சுகிற படத்தை வெளியிட்டவர்கள் தான் அந்த கேடுகெட்டவர்கள். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். தீபாவளிக்கு எங்கேயும் வெளியே போகாதவர்கள் Trisha வை கூட்டிக்கிட்டு தான் நேராக கோவாவுக்கு போகிற செய்திகளை வந்து புகைப்படத்தோடு ஆதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த விமான ஷெட்யூல்டு ட்ரிப்போடு நமக்கு கைக்கு கிடைச்சதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழர்களே, தோழர்களே, கட்சியின் ஈடுபாடுள்ள தொண்டர்களே, ஒரே ஒரு விருப்பம், உங்களை நோக்கி வரக்கூடிய தலைவர்களை அரவணையுங்கள், அவர்களுக்கு நீங்கள் நல் ஆதரவு தாருங்கள். இந்த மாதிரி வேடதாரிகளை புறம் தள்ளுங்கள், அப்புறப்படுத்துங்கள். அதுதான் நமது அரசியலுக்கு நல்லது என்பதை சொல்லுவதில் நான் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.